வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ஏகாதேசி சுபமுகூர்த்த தினம். மேல்நோக்கு நாள். ராகுகாலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி இரண்டு. கரணம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து இரண்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி மூன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சுத்த யோகம். சந்திராசிரமம் பூராடம் உத்ராடம். மருத்துவ குறிப்பு: சிறிது சுக்கு, ஒரு துண்டு பெருங்காயம் இவ்விரண்டையும் பசும்பால் விட்டு அரைத்து பற்று போட உடனே தலைவலி நீங்கும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, தொழிலில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் வருமானம் அதிகமாகும். குழந்தைகள் உங்கள் எண்ணங்களை அறிந்து செயல்படுவார்கள். மேற்படிப்பு சம்பந்தமான தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படலாம். உதவிகள் செய்வதில் நாட்டம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பரணி தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படலாம். கிருத்திகை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களை, வணிகம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். வாகனங்களை சரி செய்வீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை நிதானம் வேண்டும். ரோகிணி பேச்சுக்களை குறைக்கவும். மிருகசிரிஷம் தேகநலனில் அக்கறை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, தொழில் தொடர்பான அலைச்சல்களால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு வேலை தொடர்பான பெரிய மனிதர்களின் சந்திப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. நட்பு வட்டாரத்தின் மூலம் வளர்ச்சிகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் ஆற்றல் அதிகமாகும். அதிக அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மிருகசிரிஷம் முன்னேற்றம் ஏற்படும். திருவாதிரை நட்புகள் கிடைக்கும். புனர்பூசம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடகராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அலைச்சல்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூசம் உதவிகள் அதிகமாகும். பூசம் வேலை சுமை குறையும். ஆயில்யம் சாதகமான நிலை அமையும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களை, வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்புகளால் எதிலும் வெற்றிகள் காண்பீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். தேவையற்ற பயணங்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். மேலதிகாரிகளுடன் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தொழிலில் பொருள் வரவுகள் நிம்மதியை தரும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் சந்தோஷம் அதிகமாகும். பூரம் பயணங்கள் ஏற்படலாம். உத்திரம் பொருள் வரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். கன்னி ராசி நேயர்களை, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். அனைவரிடமும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நல்ல எண்ணங்கள் உருவாகும். பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல சிந்தனைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் தேகநலன் சீராகும். ஹஸ்தம் புதுவித அனுபவம் கையாளுவீர்கள். சித்திரை நல்ல எண்ணங்கள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பணியில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது நிதானமாக செயல்படுவது நல்லது. கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக இருப்பதும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை எண்ணங்கள் உருவாகும். சுவாதி நிதானம் வேண்டும். விசாகம் புத்தி கூர்மை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, சந்தோஷமாக இருப்பீர்கள். பிராணிகளால் வருமானம் அதிகமாகும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு புதுவித அனுபவங்கள் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாகம் சந்தோஷமாக செயல்படுவீர்கள். அனுஷம் வருமானம் அதிகமாகும். கேட்டை பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, பணியில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகளால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் கடமைகள் அதிகமாகும். பூராடம் தடைகள் ஏற்படலாம். உத்ராடம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி.
ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களை, வேலையில் இருந்து வந்த சிக்கல்களை தீர்ப்பீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெற்று நிம்மதி அடைவீர்கள். நட்பு வட்டாரத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். ப்ரமோஷன் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் எதிரிகளை வெல்வீர்கள். திருவோணம் தடைகள் ஏற்படலாம். அவிட்டம் மனக்குழப்பங்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, உள்ளத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் பாராட்டப்படுவீர்கள். மேலதிகாரிகள் உங்களை கௌரவப்படுத்துவார்கள். பணியில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் குழப்பங்கள் தீரும். சதயம் நல்லது நடக்கும். பூரட்டாதி கௌரவம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களின் சந்தோஷமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். பிள்ளைகள் மீது அதிகமாக அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களால் வளர்ச்சிகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புரட்டாதி நெருக்கம் கூடும். உத்திரட்டாதி சந்தோஷமான நாள். ரேவதி வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.